ஆ சொல்லுங்க மேடம்.
சார், பாஜக கொண்டு வந்த திட்டங்கள்லாம் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குதா சார்?
எனக்கு புரியல. என் நம்பர் யார் கொடுத்தாங்க உங்களுக்கு?
சார், நீங்க பாஜகவோட வாட்ஸ்அப் குரூப்ல சேர்ந்திருக்கீங்க சார், அதுல இருந்து தான் எடுத்து கால் பண்றோம்.
அப்படின்னா எதுவும் தெரியலீங்களே.
இல்ல சார், நீங்க ஜாயின் பண்ணிருக்கீங்க.
என் நம்பர் யார் எடுக்கிறாங்க? எப்படி உங்களுக்கு என் நம்பர்லாம் கிடைக்குது? எவனோ எங்கேயோ சேர்த்து விடுறானுங்க. ஃபோன் யூஸ் பண்ணவே பயமா இருக்குது. சொல்லுங்க. சரி சொல்லுங்க, என்ன என்ன சொல்லுங்க.
சார், பாஜக தமிழ்நாட்டுக்கு நிறைய நலத்திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க சார். அந்த திட்டங்கள்லாம் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குதா சார்?
என்ன திட்டம்?
சார், பிரதம மந்திரியோட உஜ்வாலா திட்டம் மூலமா மாசம் மாசம் கேஸ் மானியம் கொடுக்குறாங்க சார். ஸோ அந்த மானியம் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குதா சார்?
மானியமா? 400 ரூபா இருந்த கேஸை 1000 ரூபாய்க்கு கொண்டு போயிட்டு மானியங்கிற பேர்ல 26 ரூபா கொடுக்குறீங்க. அந்த 26 ரூபா வச்சு என்ன நாக்கு வலிக்கிறதா? உங்க வீட்டுல சரி, நீ உங்க வீட்டுல வாங்குற இல்ல, உனக்கு எவ்வளவு வருது மானியம்?
புரியல சார்.
உனக்கு எவ்வளவு வருது மானியம்? நீ உங்க வீட்டுல வாங்குற கேஸ்?
சார், அது
நீ முதல்ல நீ மெசேஜ் செக் பண்ணிருக்கியா?
எங்களுக்கு கிடைக்கல சார்.
உனக்கே கிடைக்கல, அப்புறம் நீ உட்காந்து ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்க.
இல்லை சார், இல்லை, பாஜகல இருந்து இதை தவிர்த்து நிறைய நலத்திட்டங்கள் பண்ணிட்டு இருக்காங்க சார். இது ஒரு சில பேருக்கு கிடைக்காம இருந்தாலும் இன்னும் நிறைய நலத்திட்டங்கள் பண்ணிட்டு இருக்காங்க.
சரி என்ன, சரி சொல்லுங்க சொல்லுங்க, கேட்பேன். எனக்கு ஃப்ரீயா தான் இருக்கும், சொல்லுங்க. இன்னைக்கு நீங்க என்னதான் பேசுறீங்க பாத்துருவோம்.
சார், பிரதான் மந்திரியோட வீடு கட்டும் திட்டம் மூலமா மக்கள், ஏழை மக்களுக்கு வந்து வீடு கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க சார். ஸோ அந்த திட்டம் வந்து மக்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பயனுள்ளதா இருக்குன்னு சொல்
அப்புறம் யார் காசுல கட்டி கொடுக்குறாங்க?
சென்ட்ரல் கவர்மெண்ட் காசுல சார்.
யார் சொன்னா அப்படி?
அப்படிதான்.
60% ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்குது. மீதி காசை போட்டு பண்ணிக்கிட்டு உங்க பேர் வச்சுக்கிறீங்க.
இல்லை சார், அது வந்து பிரதான் மந்திரியோட வீடு கட்டும் திட்டம் தானே சார்.
பேர் மட்டும் வச்சுக்கிட்டா காசு யார் கொடுத்தாங்க? நாங்க உங்களுக்கு வரி கட்டினா நீ. ஹலோ, பேசுங்க.
Hello sir. இல்லை சார், இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் வந்து பிரதமர் தமிழ்நாட்டுக்காக கொண்டு வந்திருக்காங்க சார்.
அடுத்து என்ன வச்சிருக்கீங்க சொல்லுங்க. நிறைய நிறையான்னு சொல்றீங்க, என்ன சொல்றீங்க? என்ன சொல்றதுன்னு கூட உங்களுக்கு தெரியல. என்ன நிறையா? அவர் மாதிரி நீங்களும் வாயில வாயில வர சொல்றீங்க. என் சரி, என்ன வேலை பாக்குறீங்க? என்ன வேலை? ஃபோன் பண்ணி ஒரு யார் நம்பர்னே தெரியாம ஒரு ரேண்டமா ஒரு நம்பர் எடுத்து ஃபோன் பண்றீங்க. யார் உங்களுக்கு முதல்ல இந்த பெர்மிஷன் கொடுத்தது என் நம்பர் எடுக்கிறதுக்கு?
சார், ஆக்சுவலாக நாங்கள் ஒர்க் பண்ணுறோம் சார். அங்கேருந்து சொல்லியிருக்காங்க கால் பண்ணி பேச சொல்லி, அதனால தான் சார் பேசுகிறோம்.
இதுல இது ஒரு வேலைன்னே அவங்க பார்க்க வர வச்சிருக்காங்களா?
ஆமாம் சார்.
எவ்வளவு சம்பளம் கொடுத்தாங்க உங்களுக்கு?
சார், அது மாதம் 8,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க சார், இந்த எலெக்ஷன் ஒர்க்குக்காக மட்டும்.
நான் சொல்றேன் கேளு. அவங்கள நம்பாத, ஒரு ரூபா கூட தர மாட்டாங்க. ஒரு மாசம் மட்டும் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே எஸ்கேப் ஓடிடுவாங்க, ஒரு ரூபா கூட கொடுக்காம. இது ஒரு வேலை நீ வந்து பாத்துட்டு இருக்க. நல்ல வேலை போய் பாருங்க.
சார் Okay sir. Sir, இப்போ உங்களோட இந்த வரக்கூடிய எலெக்ஷன்ல உங்க ஆதரவு bjpக்கு இருக்கும்னு நம்பலாமா சார்?
சத்தியமா இருக்காது. கெட்ட கெட்ட வார்த்தை திட்டி போடுவேன். ட்ரெயின்ல இருக்கேன் இல்லைன்னா.
Okay sir.
போன வைங்க.
Okay, thank you.